அமர்நீதி நாயனாருடைய வரலாறு இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். வணிகர் குலத்துல பொன்னி நாட்டுல பழையாறை அப்படின்ற ஊர்ல பிறந்தவர் தான் அமர்நீதி. அவர் வந்து அங்கே தான் வாழ்ந்துட்டு வந்தார். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சிவனடியார்களுக்கெல்லாம் போர்வை கொடுக்கறது, இந்த கோவணம் கட்டுற துணி இருக்குல்லையா, அப்பதான் கோவணம் தான் கட்டுவாங்க, அந்த மாதிரி சிவனடியார்களுக்கு கொடுக்கறதுன்னு அவர் வந்து வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. ஆனா பயங்கரமான செல்வம் செல்வம் மிகுந்தவர். இந்த வேலையை வந்து விடாம பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு பார்த்துக்கோங்க. ஆஹ் அவங்களுக்கு உதவணும், அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு சிவாலயத்துக்கு போயிருக்காரு. போயிட்டு ஆஹ் அங்க இருந்த சிவனடியார்கள் எல்லாரையும் வரவழைச்சு அவங்க எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காரு. அப்போ சிவபெருமான் வந்து ஒரு சிவனடியார் போல கோவணம் கட்டிக்கிட்டு அவர்கிட்ட போனாராம். அப்போ ஒரு கம்பு ஒன்று வச்சிருந்தாராம். அதுல இந்த முனையிலையும் அந்த முனையிலையும் ரெண்டு கோவணங்கள் கட்டி இருந்ததாம். அப்போ போன போனவர்கிட்ட வந்துட்டு, ஐயா உங்க திருவடியை நான் வணங்குறேன், நீங்க என்னுடைய மடத்துக்கு வந்ததில் நான் ரொம்பவே பெருமைப்படுறேன், வாங்க ஐயா உணவு அருந்தலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாராம் அமர்நீதி நாயனார். அப்ப இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சிவனடியார் போல வேடம் போட்ட சிவபெருமான் என்ன பண்ணியிருக்காருன்னா, இல்ல நான் போயிட்டு இந்த குளிச்சுட்டு வந்துடுறேன் காவேரியில, ஆஹ் அதுக்கப்புறம் வந்து நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். அப்ப போகும்போது கோவணத்துல ஆஹ் ஒரு கோவணத்தை வந்து கொடுத்துட்டு, இதை பார்த்துக்கோங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா இவர் கட்டியிருந்த கோவணம் வந்து நனைஞ்சு போயிருச்சு. திருப்பி வரும்போது ஆஹ் தாங்கிட்ட கொடுத்திருந்தாரு இல்லையா கோவணம் அமர்நீதி நாயனார் கிட்ட. அமர்நீதி நாயனார் என்ன பண்ணிட்டாருன்னா, பத்திரமா வச்சுக்க சொன்னனால அவர் மத்தவங்களுக்கு கொடுக்கறக்காண்டி வச்சிருந்த கோவணத்தோட ஒண்ணா வைக்காம அதை தனியா பத்திரமா பாதுகாத்து வச்சிருந்திருக்காரு. ஆனா சிவபெருமான் வந்து குளிச்சுட்டு திருப்பி வரும்போது வந்து கேட்டிருக்காரு, கொடுங்க கோவணத்தை அப்படின்னு கேட்கும்போது பார்த்தா இவர் வந்து மறைய வச்சுட்டாரு சிவபெருமான். வந்து கேட்கும்போது அந்த கோவணம் வந்து அந்த இடத்துல இல்லை. ஆஹ் அப்ப இவர் தேடி தேடி பார்த்துட்டு காணாமே, இந்தாங்க அதுக்கு பதிலா வேற வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவரு, நீ எதை கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன், எனக்கு என் கோவணம் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டிருக்காரு. அப்ப ஐயா அது இல்லையே, என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாம பண்ணிட்டேன், அது எப்படி தொலைஞ்சிச்சுன்னு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஆனா இவர் விடுற மாதிரி இல்லை, எனக்கு தெரியாது என் கோவணம் தான் வேணும்ட்டு. சரி நான் வந்து இந்த பக்கெட்டு கட்டியிருக்கேன்ல, இந்த கோவணத்தை நான் வைக்கிறேன் தராசுல, அதுக்கு இணையா நீ எந்த கோவணத்தை வைக்கிறியோ அதே எடைக்கு எது வருதோ அதை நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி ரொம்ப நல்லதா போச்சுன்னு சொல்லிட்டு வைக்க சொல்லியிருக்காங்க தராசுல. பார்த்தா அந்த கோவணத்துக்கு இவர் வச்சிருந்த எல்லா கோவணத்தையும் வச்சுட்டாராம். ஆனாலும் அந்த தராசு வந்து சமநிலைக்கு வரவே இல்லை. அவர்கிட்ட இருக்கக்கூடிய பொண்ணு பொருள் எல்லாத்தையும் வச்சிருக்காரு, வரல. அதோட என்ன பண்ணிட்டாருன்னா, சிவபெருமான் கிட்ட வேண்டிக்கிட்டு, கடவுளே சிவபெருமானே, நான் பண்ணது பெரிய தப்பு தான், ஆனா நான் தெரியாம பண்ணிட்டேன், தயவு செஞ்சு நான் என் பிள்ளைக என் ஒய்ஃப் மூணு பேரும் சேர்ந்து அந்த தராசுல ஏறி நிக்கிறோம், அந்த தராசு மட்டும் சமநிலைக்கு வர்ற மாதிரி தயவு செஞ்சு அருள் புரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அது மேல ஏறி இருக்காங்க. அப்ப பார்த்தா சமநிலைக்கும் வந்துருச்சாம். அப்போ சிவபெருமான் வந்து கா அந்த சிவனடியார் வேடத்துல இருந்து சிவபெருமானா காட்சி அளிச்சிருக்காரு அவங்களுக்கு. அதுக்கப்புறம் அந்த தராசுமே ஒரு புஷ்பக விமானமா மாறி சிவலோகத்துக்கும் அவங்கள கூட்டிட்டு போனதா சொல்லப்படுது.